Hi hello gaming dudes, நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ladakh போக போகிறோம் காய்ஸ். என்னடா கேமிங் டியூட்ஸ் சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாம் காய்ஸ், நம்ம ஃப்ராங்க்லின் வந்து இப்போ ladakh போக போகிறோம். அதுக்கு தேவையான அமௌண்ட்டை ரெடி பண்ணலாம் வாங்க காய்ஸ். வாங்க காய்ஸ், இப்போ நம்ம வேலைக்கு கிளம்புவோம். நடந்தே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு தான் நம்ம போய் சேருவோம். அதனால் நம்ம செல்லக்குட்டி பச்சை கலரை எடுத்துக்கிட்டு கிளப்ப வேண்டியதுதான் வேலைக்கு. நம்ம ஃப்ராங்க்லின் வேலைக்கு கிளம்பிட்டான். கெத்தா கிளம்புவோம், ladakh போவோம், மஜா பண்ணுவோம்டா. ladakh போகிறேன்னு சொன்னதுமே நம்ம ஃப்ராங்க்லின் மூஞ்சில ஒரே புன்னகை காய்ஸ். எவன்டா அவன் என் வீட்டில் வந்து போஸ்டரை ஒட்டி வச்சிருக்கிறது? என்ன போஸ்டரு? போய் பார்ப்போம். என்ன இது போட்டிருக்கானுங்க? Mega ramp $10,000 sky city win and get மணியா. இப்போவே வரேன்டா டேய், இப்போவே வரேன்டா. வேலைக்கு போனால் கூட ஒரு நாளைக்கு 4 ரூபாய் தான்டா தருவானுங்க நாரப்பயலுங்க. நீங்கள் என்னடான்னா வின் பண்ணால் $10,000 தரீங்களாடா, நீங்கள் தான்டா எனக்கு வேணும். அந்த $10,000 தான் நான் ladakh 4 வாட்டி போயிட்டு வருவேன். இப்போ இப்போவே வருவான்டா இந்த கேமிங் டியூட்ஸ். எப்படி புயல் மாதிரி வரேன்னு பாடுறான். சரிங்க, நம்ம வண்டிக்கு சவுண்டு கொடுத்தது போதும், அப்புறமா நீங்கள் கடுப்பாயிருவீங்க. வண்டியை பார்க் பண்ணியாச்சு கைஸ். ஐயோ, வந்த வேகத்தில் பர்ஸை விட்டு வந்துட்டேனேடா. ஆடா பாவீங்களா, நம்ம வேற கோளாறாவே இருக்குங்க. ச்சே, சரி விடுங்க, நம்ம வித்தவுட்டில் போயிடலாம். எப்படி டிடிஆர் அந்த பக்கம் தான் காய்ஸ் இருக்காரு. நம்ம இந்த பக்கம் நைஸாக ட்ரெயின்குள்ளே ஏறி போயிடுவோம். அப்போ தான் நம்ம ஸ்கை சிட்டிக்கு போய் $10,000 வந்து வின் பண்ணிட்டு வர முடியும் காய்ஸ். வாங்க, நம்ம டிடிஆர் பார்க்கறதுக்குள்ளே நைஸாக ட்ரெயின்குள்ளே ஏறிடுவோம். சே, வரும்போது கொஞ்சம் வெத்தலை பாக்கு எடுத்துகிட்டு வந்தோம்னா இந்திக்காரங்க மாதிரி வாயில் போட்டுன்னு மென்று இருந்துக்கலாம். சரி விடுங்க, ட்ரெயின் கிளம்பிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இறங்கியா போய் வாங்கிட்டு வர முடியும். அப்படியும் இறங்கி போனாலும் டிடிஆர் பார்த்தாருன்னா டிக்கெட் எங்கடான்னு கேட்பாரு. நம்ம தான் டிக்கெட் எடுக்கலையே காய்ஸ். நான் டிக்கெட் எடுக்க மறந்த மாதிரி நீங்கள் லைக் போட மறந்துடாதீங்க காய்ஸ். புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க காய்ஸ். வாங்க காய்ஸ், இப்போ நாம் ஸ்கை சிட்டியை நெருங்கிட்டோம். இப்போ ஸ்கை சிட்டி ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு காய்ஸ். நம்ம ஃப்ரெண்டு வராப்ல அப்படின்னு சொன்னால், நான் வரேன் வெயிட் பண்ணுறேன் ஸ்டேஷன்லேயே அப்படின்னா. ஆனால் முட்டா பையன் டீ குடிக்க எங்கேயோ ஓரமாக போய் ஒதுங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அவன் ஒரு டீ பைத்தியங்க. எங்கே பார்த்தாலும் எங்கேயா வண்டியை நிப்பாட்டு, எனக்கு டீ வேணும் டீ வேணும்னுவாங்க. சாவரும் போது கூட டீ குடிச்சிட்டு தான் சாவான் போல். அவன் எங்கிட்டாவது இருந்துட்டு போகிறான். நம்ம வந்து கேமுக்கு போகணும், இல்லைன்னா நம்மளுக்கு ladakh போக முடியாது காய்ஸ். அதுக்கப்புறமா ஃபீலிங்லேயே நம்ம ஃப்ராங்க்லின் செத்து போயிடுவா காய்ஸ். என்னடா இது, எங்கடா கூட்டு போகிறீங்க? ஓ, கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? டேய், என்னடா ஏன் காரே கொடுக்குறீங்க? அடா பாவீங்களா, என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சால் டீயை கூட எடுத்து என் மூஞ்சில் ஊற்றிடுவான்டா. அடா சரி விடுங்க, நம்மளுக்கு $10,000 வந்தால் அவனுக்கு இந்த மாதிரி ஒரு 4 கார் வாங்கி கொடுப்போம். எப்படி பறக்குறேன்னு பாருங்க.
டேய் என்னடா லேண்டிங் ஒழுங்கா ஆக மாட்டேங்குது. ஐயோ டேய் போச்சுரா, சோலி முடிஞ்சு. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. டோர் ஒரு பக்கம் பிடிக்கிச்சு, பம்பர் ஒரு பக்கம் கழண்டுக்குச்சு. ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. ஐயோ ஏன்னா இது பின்னாடி இருக்கிறது கழண்டு வந்துருச்சு. இப்போ கூட இந்த கார் சூப்பராக இருக்குங்க. நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லணுங்க போயிட்டு, இப்போ சூப்பராக இருக்கே கார் பின்னாடி பார்க்கறதுக்கு. அடாடா என்ன ஸ்டைலாக போகுது. என்ன டோர் மட்டும் தான் லைட்டாக கலந்துக்குச்சு. சரி விடுங்க, பேக்கிக்கு போட்டு ஒட்டிடுவோம். அவன் இப்போ கேட்டான்னா செப்பல்லே போடுவாங்க. சரி விடுங்க. இப்போ பாருங்க, இதில் கரெக்டாக ஜம்ப் பண்ணுறேன். என்னடா வேகமாக போல. டேய் சரியா லேட் ஆகாது போலையே. ஐயோ டே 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 திருப்படா திருப்படா திருப்படா. எப்பாடா அடங்கோங்காங்கோ, என்னடா இது? அடா மானங்கட்ட கேமிங் டியூட்ஸு, முன்னாடி போடான்னா பின்னாடி வந்துட்டியாடா. ஐயோ நம்ம பிராங்க்லின் கீழே குதிச்சுட்டானு. டேய் பிராங்க்லிங்கு என்னடா சொல்ண்டாலாம் எழுந்து நிற்கிற? சோலி முடிஞ்சிருச்சோ? இல்லைங்க, நம்ம பையன் உயிரோட தான் இருக்கான். நம்ம பையன் எதையும் தாங்க இதையும் நினைக்கிறேன். ஆனால் இதுக்கப்புறமா பொறுமையாக இருக்கக்கூடாதுங்க. நெக்ஸ்ட் லெவலை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி அட்லீஸ்ட் பாதி காசாவது வாங்குவாங்க. இல்லைன்னா நம்ம ஃப்ரெண்டு காரி காரி மூஞ்சிலே துப்பிடுவான். டேய் என் காரையும் டேமேஜ் பண்ணிட்டு போட்டிலையும் வின் பண்ணலேடான்ட்டு. இங்கிட்டு ஒரு பலியாடு கிடைக்குது. இருங்க நைஸாக போயிட்டு அவனை நிப்பாட்டுவான். தம்பி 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 நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, ஒரு எமர்ஜென்சி.
என்ன எமர்ஜென்சி சார் சொல்லுங்க.
முன்னாடி ஒருத்தன் என் பட்டாப்பட்டி டவுசர் எடுத்துகிட்டு போயிட்டான். எமர்ஜென்சின்னு சொன்னால் இறங்கி போடான். என் விளக்கு என்ன ஆளும் மண்டையும் பாடுறான். நானே போட்டியில் வின் பண்ண முடியலன்ட்டு டென்ஷனில் இருக்கேன். என்ன எமர்ஜென்சி, அவர் கோட்டை எமர்ஜென்சின்ட்டு. Bloody nonsense. வாங்க கைஸ், இதுக்கப்புறம் என்னடா என்னடா கார் வச்சுன்னுக்கிற முட்டா பயல, சும்மா அது இது மேலே ஏற்றுறதுக்கே டோர் என்னங்க பிடிக்கின்னு மேலே வருது. டேய் முட்டா பயல கார் ஓனரு யாரா நீ? முட்டா பையன் காரு முட்டா பையன் மாதிரியே இருக்குங்க பாருங்களேன். சும்மா அந்த இது மேலே ஏற்றுறதுக்கே டோரை வந்து ஒரு பக்கம் பிடிக்கின்னு மேலே வருது. என்னடா இது? அடா பாவீங்களா, என்னடா லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எட்டு போடுவாங்களே அது மாதிரி என்னடா வளைஞ்சு வளைஞ்சுக்குது. டேய் முட்டா பயலுகளே, என்னடா இது போட்டி? என் போட்டியை உருவா விடமாட்டானுங்களாட்டுக்குதே. ஐயோ ஐயோ. சரிங்க மொல்லா போவோம், அப்போ தான் ஒரு பாதி டாலராவது வாங்க முடியும். ஐ மீன் ஒரு $5,000 வாங்க முடியும் கைஸ். அப்படியே மொல்லமாக திருப்புவோம். இப்போ ரைட்டுக்காக திருப்புவோம், இப்போ லெஃப்ட்டுக்காக திருப்புவோம் அப்படின்னு ஒரு சாங்கை போட்டுக்கலாம் உள்ள. என்ன சாங்கு போடுறதுனே தெரில கைஸ். சரி நம்ம வாய்க்கு வந்து ஏதோ ஒன்று பாடி விடுவோம். அழுமா டோலுமா இசால்ல கடிமா அழுமா தேய்ச்சி கழிச்சின்னு காரு சந்தில் மாட்டிக்கிச்சாமா. ஐயோ முன்னாடி வீல மாட்டிக்கிச்சுங்க. நம்ம பாடுறதுக்கு தகுந்த மாதிரியே மாட்டுதே. என்னடா இது டஃப்பான டாஸ்காக இருக்குது. டாஸ்க்கு கூட எனக்கு டஃப்பாக தெரியலடா. இந்த கார் டோர் சும்மா சும்மா கலண்டு வந்துருதுடா. என்னடா கார் இது பாருங்களேன். டேய் மங்கூஸ் மாட்டியா, இந்த கார் கொடுக்கறதுக்காடா அத்தனை கேள்வி கேட்டாங்க அவன் முட்டா பாயா. என்னடா கார் வச்சிருக்க, ஒழுங்கா சர்வீஸ் பண்றியா இல்லையாடா முட்டா பயல. சரி விடுங்க, அவனை திட்டி என்ன பிரயோஜனம். நம்ம ஃப்ரெண்டே அப்படிதான் இருக்கான், தற்கூரி பையன். ஏன் நம்மளே அப்படிதான் இருக்கோம். சரி விடுங்க. ஐயோ இன்னும் கொஞ்சம் இருந்தால் முன்னாடி போய் சொருகின்னு காக்காயிட்ட கவுந்துட்டு இருப்போங்க. அடா பாவிங்களா, டேய் இதை கொஞ்சம் நேராக தான் போட்டு போயிருக்கிறது. எவன்டா இவன் இதை கோண கோணையாக போட்டு போனவன்? என்னடா இவ்வளோ நேரம் கலண்ட இந்த டோர் கூட ஒன்றும் ஆகலைங்க. இந்த பம்பர் பிடிங்கிச்சுங்க. டேய் ஏடா இது மாட்டிக்கிச்சா? அடா பாவீங்களா, இந்த போட்டியும் போச்சா? சோளமுத்தா போச்சே, அந்த மாதிரி இருக்குங்க என் நிலமை. அடா பாவீங்களா, என்னடா இது? டேய் கொஞ்சம் கூட நவரவும் மாட்டேங்குது.
A few minutes later.
அப்பா அடி, ஒரு வழியா தப்பிச்சேங்க காய்ஸ், ஒரு வழியா வந்துருச்சு. டே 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 ஐயோ டே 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 கோபாலே கோபாலே, ஐயோ கொஞ்சம் இருந்தா சோலி முடிஞ்சிருக்குங்க. இந்த கார் ஒழுங்கா பிரேக்கும் பிடிக்க மாட்டேங்குது, ரிவர்ஸ் வர மாட்டேங்குது, முன்னாடி போக மாட்டேங்குது, எல்லாம் கோளாறு காராக இருக்குங்க. ச்சே ஐயோ கொஞ்சம் இருந்தால் சோலி முடிஞ்சிருக்குங்க. என்னடா இது, இந்த எண்டு மட்டும் இருந்தால் எப்படா காரை ஓட்டுறது? டே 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 அடா பாவீங்களா, ரெண்டு வீலும் மாட்டிக்கிச்சுங்க. எப்படா இப்போ ரிவர்ஸ் எடுக்கிறது? அடா போங்கடா எங்கொங்க அங்கோ போங்கடா, நீங்களும் உங்க கேமும். டேய் ஐயோ டேய் அடா பாவீங்களா, கீழே ஏதோ படிக்கட்டு வச்சிருக்க கூடாதடா, ஒரு வேகத்தில் இறங்கிட்டுன்னு எங்கிட்டு போனாலும் செருப்படியாவே இருக்கேங்க. ச்சே இப்போவாவது நம்ம ஃப்ரெண்டு காரை தூக்கிட்டு நைஸாக நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். அந்த நாய்க்கண்ணில் மாட்டினோன்னா நம்மளை பெரட்டி உருட்டி கேவலமாக திட்டுவாங்க. சரி வாங்க, கார் அவன் எங்கே இருக்கான்னு தெரியலையே. டீ குடிக்க போனவன் ஆமாம் இல்லை, நம்ம தான் காரை எடுத்துன்னு வந்துட்டோமே அந்த முட்டா பயலுக்கு தெரியாமல். இது தெரியாமல் இவ்வளோ நேரம் ஒளிஞ்சு விளையாடிட்டு இருந்தோம். ச்சே எங்கிட்டு போனாலும் மானக்கேடாகவே இருக்குங்க. இதுக்கப்புறமா இந்த கோபத்தை வந்து இந்த கார் மேலே காட்டி ஒன்றும் பண்ண முடியாது. மூடிட்டு நம்ம காரை ஓட்டிட்டு வீட்டுக்கு போகலாம் வாங்க கைஸ். என்னடா இது, இந்த காரும் கோளாறாவே போகுது ஃப்ளையிங்லலாம். எங்க ஒழுங்கா பிரேக் கூட பிடிக்க மாட்டேங்குதுங்க. வளைஞ்சு வளைஞ்சு கோண கோணையாக போகுது, ஸ்டேரிங்கே கண்ட்ரோல் கிடைக்க மாட்டேங்குது. டேய் என்னடா கார் வச்சிருக்கடே தற்குறி ஃப்ரெண்டு. டேய் அடே போ, டேய் டேய் அடே ஏடா இது தூக்கி போட்டுருச்சு. அங்க ஒன்றுமே ஆகலன்னு நினைக்கிறேங்க. நம்ம ஃப்ராங்க்லின் எதையும் தாங்க இதயமா இருக்காப்லையே. போடு. ஐயோ சார், நான் சும்மா தான் சார் போடுன்னேன், நீங்கள் ஏன் சார் வரீங்க? டீ குடிக்க வந்தீங்களா? ஆ எதுக்கு இறங்கி வராப்ல? டேய் என்னடா சுடுற? டேய் நான் என்னடா பண்ணேன்? டேய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போடா, கீழே விழுந்தா அடிபட்டதுக்கு நீங்கள் என்னடா சுடுறீங்க கன்று எடுத்து? டேய் முட்டாபாய் போலீஸு, அறிவு இருக்கா இல்லையாடா உனக்கு? என்னடா எல்லாம் படையெடுத்து வரீங்க? டேய் என்னடா சுடுறீங்க? காரும் ஓட்ட முடியாது, டுபாக்கூர் ஆயிடுச்சு. சரி இந்த கார் போலீஸ்கார் எடுத்துக்குவோமா? என்னடா போலீஸ்காரே போட்டு தள்ளிட்டீங்க? எப்பா டேய் மோசமான ஆளுங்களா இருக்கானுங்க. ஐயோ இந்த காரை ஓட்டுன்னு போயிடலாமா? ஏடா டோரை திறக்கிற ஆப்ஷனு மட்டும் இருக்கு, சாத்துற ஆப்ஷன் இல்லை. ஐயோ பதட்டத்தில் எதோ சொல்கிறமே இவனுங்க சுடுறதுல. டேய் சாவுங்கடா செத்த பயலுகளை. என்ன இவனுங்க சாவல? ஆஹா எய்ம் வச்சு போடணுமா? என் எய்மே இனிமேல் ladakh போகிறதில்லடா, உங்களை போட்டு தள்ளுறதாண்டா என் எய்மே. சாவுங்கடா செத்த பயலுகளை, எடுபட்ட பயலுகளை. இவனுங்கெல்லாம் ஆளும் மண்டையனும் பாரு. ஏடா பக்கமே இந்த வெடியுது, ஒன்றுமே ஆக மாட்டேங்கிறான். டேய் சாவடா, டேய் செத்த பயல கரெக்டாக இருறா.
எப்படி யாரா நீங்க லைனா வந்துட்டே இருக்கீங்க? கொஞ்சம் கேப் விட்டு வந்து அடி வாங்குங்களே செத்த பயலுகளே.
A few hours later.
இது வரைக்கும் ராக்கெட் கன்னுடா. இதுக்கப்புறமா ஸ்னைப்பர்ல எப்படி ஒவ்வொருத்த மண்டியை செதற விடுறேன்னு பாருங்கடா. சாவுங்கடா. ஏடா நான் சேர்த்துட்டேன். டேய் என்னடா நடக்குதுங்க? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுவது இந்த ஹலோ கேமிங் டியூட்ஸ்.